Gynecomastia அல்லது மேன் பூப்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து மென் ஆர் பாய்ஸுக்கு வந்து லேடிஸ் மாதிரி பிரஸ்ட் இருக்குது. அது வந்து கரெக்ட் பண்றது வந்து common surgical plastic surgical procedure. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் ஃபார்ட்டி இயர்ஸ் ப்ளஸ். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக அந்த ப்ராப்ளம் வந்து அது கரெக்ட் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தது. ஹலோ, நான் doctor Bhagavath Kumar, consultant plastic surgeon, Sri Ramakrishna Hospital. Gynecomastia அல்லது மேன் பூப்ஸ் அப்படின்னு சொல்றது வந்து மென் ஆர் பாய்ஸுக்கு வந்து லேடிஸ் மாதிரி பிரஸ்ட் இருக்குது. அது வந்து கரெக்ட் பண்ணுறது வந்து common surgical plastic surgical procedure. இதில் வந்து நிறைய டவுட் என்ன அப்படின்னா நாற்பது வயசு ஐம்பது வயசுல கூட இது பண்ணலாமா அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் ஃபார்ட்டி இயர்ஸ் ப்ளஸ். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக அந்த ப்ராப்ளம் வந்து அது கரெக்ட் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து அவங்களுக்கு இந்த அவேர்னஸ்னால அவங்களுக்கு தெரிய வந்தனால அவங்க இந்த ஏஜ்ல ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ்ல வர்றாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். So any age gynecomastia surgery வந்து நம்ம பண்ணிக்கலாம், அது கரெக்ஷன் பண்ணிக்கலாம்.